மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக தமிழ்நாட்டில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த தேதிகள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கும் இந்த கனமழை ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்கும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதாவது வட தமிழக கடலோர மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய 3லிருந்து 5 நாட்களுக்கு விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்துல பார்த்தோம் எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் சென்னை பகுதிகளில் பதிவாச்சுன்னு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழையானது தொடர்ந்து பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது ரொம்பவே நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழைங்கிறது தீவிரமா இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களிலும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழையும் இனி வரும் நாட்கள்ல தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். இப்பவே நமக்கு ஆங்காங்கே மழை அப்படிங்கிறது வந்து கொண்டே தாங்க இருக்கு. பகல் நேரங்களுக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல மழை பரவலாக பெய்து கொண்டிருக்கு. இன்னும் நமக்கு சரிவர மழை பெய்யாத பகுதிகள், இந்த ஜூன் மாசம் ஆரம்பிச்சு எங்களுக்கு ஒரு மழையை கூட காணோங்க அப்படின்னு சொல்ற மாவட்டங்கள் கூட இனிமே அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமா பதிவாயிரும். நீங்க நம்பிக்கையோட இருக்கலாம். மழை பொழிவு 3ல இருந்து 4 நாட்களுக்குள்ள தமிழ்நாட்டுல ஒரு இடம் விடாம எல்லா பகுதிகளுக்கும் இந்த தீவிரமான மழை பொழிவுங்கிறது உறுதியா பதிவாகிருங்க. இதுவரை சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கும் பலத்த மழைங்கிறது வெளுத்து வாங்கும். பலத்த மழைன்னு சொல்றதை விட காற்றுடன் கூடிய பலத்த மழைன்னு சொல்லலாம். ஏன்னா காற்று ஒரு பக்கம் நமக்கு ரொம்ப தீவிரமா இருக்கும். தரைக்காற்றுடைய வேகம் பொறுத்தவரை ஒரு சில மாவட்டத்துல 30ல இருந்து 45 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான தரைக்காற்றுடன் கூடிய கனமழையும் உறுதியாக நமக்கு பதிவாகிறோம். இந்த மழையெல்லாம் எப்பங்க வரும்? காலையில வருமா இல்ல மதியத்துல வருமா அப்படின்னா கண்டிப்பாக மாலை நேரங்களுக்கு அப்புறம் தான் இந்த மழை பொழிவு. ஒரு 4 மணியிலிருந்து படிப்படியாக தமிழ்நாட்டுல கனமழை அதிகரிக்க தொடங்கி சில மாவட்டத்துல இரவு நேரங்கள், சில மாவட்டத்துல நள்ளிரவு நேரங்கள், சில மாவட்டங்கள்ல அதிகாலையில கூட பலத்த மழைங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். நீங்க உஷாரா இருந்துக்கோங்க. ஒரு 3ல இருந்து 4 நாட்கள் தான். அதுக்கப்புறம் நமக்கு மழை கொஞ்சம் கொஞ்சமா குறைய வாய்ப்புகள் இருக்கு. தென்மேற்கு பருவமழை ஒரு பக்கம் ரொம்பவே தீவிரமாகி இருக்குங்க. தென்மேற்கு பருவமழை நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல ரொம்ப ரொம்ப கடுமையாக மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிச்சிருக்கு. இதன் காரணமாக இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக பதிவாயிட்டு இருக்கு. ஒரு இடம் கூட விடாம எல்லா பகுதிகளுக்கும் இந்த பலத்த மழைங்கிறது அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள்ல தீவிரமாகிடும். ஆகவே தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்கள்ல பலத்த மழை தீவிரமா இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப திருவள்ளூர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே கூட நல்ல ஒரு பலத்த மழைங்கிறது ரொம்ப அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே எல்லா இடங்களுக்குமே நமக்கு மிக தீவிரமான மழை எல்லாமே நமக்கு வந்து பதிவாகிட்டு தான் இருக்கு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஆகவே நம்ம கர்நாடகா மாநிலங்களிலும் பெய்யக்கூடிய இந்த அதி கனமழையின் காரணமாக மேட்டூருக்கு வர வேண்டிய நீர் வரத்தும் நமக்கு ரொம்ப அதிகமாக போகுது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. ஏன்னா பருவமழை தீவிரம் காரணமாக ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்கள்ல உறுதியான ரெட் அலர்ட் இருக்கு. தமிழ்நாட்டுல ரெட் அலர்ட் ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்னா இங்க நமக்கு வாய்ப்பு கிடையாது. இங்க வந்து கன முதல் மிக கனமழையா இருக்கும். ஆனா கர்நாடகா, மகாராஷ்டிராவில ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமா தாங்க இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் முதற்கொண்டு தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழைங்கிறது தீவிரமா இருக்கும். மாலையிலிருந்து நள்ளிரவுக்குள்ள இந்த மழை வாய்ப்புகள் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.